இதை பாருங்க, கார்டனில் பிச்சை கூஸ்பெரியில் எங்கள் வீட்டுக்காரம்மா ஊறுகாய் செஞ்சுக்கிறாங்க பாருங்க.
நான் நினச்சேன் இதெல்லாம் ஸ்ப்ரிங் ஃப்ளவர்னு, பட் இது this is like a later spring, late spring flower இது. It's very good. There you go. மிளகா மாதிரி இருக்கு பாருங்க அங்கே தூரத்தில். Those are the, I think those are the guys.
And this one as well. Good job.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் london விவசாயி. நான் ஒரு ஐடி கைங்க, ஒரிஜினலி ஃப்ரம் பெங்களூர், பட் இப்போ லண்டனில் செட்டில் ஆகிட்டு இருக்கேன். என் பிஸி லைஃப்பில் ஒரு பிரேக் இருக்கட்டும்னு ஹாபியாக கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ அது சீரியஸாக போய் அலாட்மெண்ட்டில் ஃபார்மிங் லெவலில் வந்திருக்கு. This is my story. வாங்க பார்க்கலாம்.
இது டெமுவில் வாங்கின ஐட்டம்ங்க. இதை வச்சு தான் நான் ட்ரெல்லிஸ் கட்டுறதுக்கு யூஸ் பண்ணோம். So it basically comes as this. This is a unit, single unit. அந்த மாதிரி பெரிய பேக்கில் இருக்குது பாருங்கள், நிறைய இருக்குது. There's a lot of it இந்த. ஸோ இதை வச்சு இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ் பண்ணலாம். ஸோ இதை ஒரு ஒரு யூனிட் வச்சு இது பண்ணலாம் இந்த மாதிரி, இல்லை ரெண்டு யூனிட் இந்த மாதிரி கட்டி பண்ணலாம் இந்த மாதிரி. And you can make a third one like this. இப்போத்துக்கு try பண்ணி இவ்வளோ பண்ணேன். இது இது இந்த மாதிரி கிளாஸ் மாதிரி தான் இருக்குது இது. So you can just open it like this and then வேணுமா இருக்கிறப்ப அப்படியே டைட் பண்ணிடலாம்.
இதை பாருங்க, கார்டனில் பிச்சை கூஸ்பெரியில் எங்கள் வீட்டுக்காரம்மா ஊறுகாய் செஞ்சுக்கிறாங்க பாருங்க. நல்லா டேஸ்டியாக இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் ரைஸ் போட்டுன்னு சாப்பிட்டேன். Very good. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு மேங்க, it's a Wednesday. இன்றைக்கி நான் சீக்கிரம் ஆக்சுவலி கொஞ்சம் ரிலாக்ஸாக தான் வந்தேன். ஏன்னா தண்ணி ஊற்றுறது தேவையில்லை இன்றைக்கி. ஏன்னா மதியானம் மட்டும் நல்லா மழை பெஞ்சிச்சுங்க. கிரவுண்ட் லெவல் பார்க்கலாம் நீங்கள், ஈரமாக இருக்குது. So this is like the first rain of the season. So மழை வந்தால் தான் நல்லா ஜோஷில் வளருங்க செடிங்கெல்லாம் நல்லா. இப்போ இப்போ ஆல்மோஸ்ட் லைக் நல்லா வளர்ந்துட்ட மாதிரி தோணுது எனக்கு வந்து பார்த்ததுலேயே. இங்கே அப்படிதாங்க, மழை நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் ஒரு மாதிரி மந்தமாக தான் இருக்கும் செடிங்க. மழை வந்தோடனே தான் ஜோஷில் வளருது. நம்மளும் இருக்கிறவங்களா மழை வந்தப்போ தான் அப்படியே பஜ்ஜி சொஜ்ஜி எல்லாம் சாப்பிடணும்னு ஒரு ஜோஷ் வருது இல்லைங்களா, அந்த மாதிரி தான் செடிங்களுக்கும். இப்போ மெயினாக நான் காட்ட வேண்டியது வந்துட்டு இதுதாங்க.
பட்டாணி நல்லா பட்டாணியோட ஸ்டார்ட் பண்ணிச்சுங்க.
ஸோ நல்லா பூவு ஒரு லெவலில் பிடிச்சின்னு அப்படியே வ வருதுங்க மேலே. அதே மாதிரி இங்கே வாய்லெட் ஃப்ளவர் விட்டு இருக்கு பாருங்க.
It's beautiful. நான் நினச்சேன் இதெல்லாம் ஸ்ப்ரிங் ஃப்ளவர்னு, பட் இது this is like a later spring, late spring flower இது. It's very good. அதே மாதிரி இங்கே ஃப்ரண்ட் ஃப்ளவர் பேட்சில் கூட இது வைல்ட் ஃப்ளவர் பஞ்சுங்க. இது இங்கே போட்டு வச்சேன் பாருங்கள், ரீசைக்ளிங் காம்பாஸ்ட் பின் பக்கத்துலேயே போட்டேன் பாருங்கள். அது ரோஸ் கேம்பியன், ரோஸ் கேம்பியன் ரொம்ப நாளாக சொல்லியிருந்தேன். This is what it is, first flower on rose campions. நல்ல கான்ட் நல்ல பிரைட் பிங்க் கலர் பாருங்க. These are these are the first flowers. அதே மாதிரி ஐரிஸுங்க. These are all iris. நான் ஐரிஸ் கொஞ்சம் வைல்டு ஃப்ளவர்ஸாக இருக்கும்னு பார்த்தேன், but this is like dull yellow. பார்க்கலாம் இருங்க, அது ம மலர்ந்து மொட்டு ஃபுல்லாக வரப்போ எப்படி இருக்குது கலருன்னு, உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம் இருங்க. But this is all like last year வைல்டாக போட்டதுங்க எல்லாம். அப்படியே சும்மா தூவி விட்டேன் இல்லைங்களா, ஏ கலெக்ஷன் ஆஃப் வைல்டு ஃப்ளவர்ஸ்னு. ஸோ அதில் வளர்ந்ததுங்க இதுங்கெல்லாம். ஸோ ஒன் இயரில் நல்ல பூவுங்க. எஸ்பெஷலி ரோஸ் கேம்பியன்ஸ் நான் பக்கத்தில் ஒரு ரெண்டு மூணு அலாட்மெண்ட்டில் பார்த்துருக்கேன். நல்லா இருக்கு கலர். எல்லாம் இந்த கலர் ஆகிடுங்க. இப்போ எங்கெங்கே ரோஸ் கேம்பியன்ஸ் பார்க்குறீங்களோ அதெல்லாம் அந்த கலர் ஆகிடும். அதையும் காட்டுறேன் இருங்க. எப்போனா கூஸ் பெரிஸ் கூட நல்ல க்ரோத்துங்க இது அலாட்மெண்ட்டில். இது இப்போ தான் ஒரு வீடியோ முன்னால் பார்த்துருப்பீங்க, வீட்டில் வீட்டுக்காரம்மா ஊறுகாய் பண்ணியிருந்தாங்க கூஸ்பெரி வச்சு. சகதாக இருந்துச்சுங்க சாப்பிட்றதுக்கு. இங்கெல்லாம் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஃப்ளேவர் தான் அது, இந்த மாதிரி டைப் தான். ஸோ நான் இதை பழக்க வச்சு சாப்பிட்லான்னு இருக்கிறேன் இருங்க. இந்த புதார் இருக்குது பாருங்க, இதான் அந்த பிளாக் ஸ்பானிஷ் ரேடிஷ். இது நான் பூ எதுக்கு விட்டேன்னா, I was hoping that இந்த பூ வந்துட்டு நம்மளுக்கு நல்ல சீட்ஸ் கிடைக்கும்னு பார்த்தேன். பட் காய் எதுவும் விடலிங்க. That is what is worrying me. So என்ன காய் விட்டாலும் பரவாயில்ல, அதுலேருந்து எடுத்து இது பண்ணலான்னு. பட் எனக்கு விசிபிளி எந்த காயும் தெரில for to collect seeds from. ஏன்னா இப்போ இந்த வருஷம் கலெக்ட் பண்ண சீட்ஸில் நெக்ஸ்ட் வருஷம் போட்டாக்கா நல்லா வளரும்னு இருக்கலாம். Oh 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 hold on hold on, I spoke too soon. இங்கே இருக்கு பாருங்க காய்ங்க. There you go, மிளகா மாதிரி இருக்கு பாருங்க அங்கே தூரத்தில். Those are the I think those are the காய்ஸ். இங்கே உள்ளே வளர்ந்துருக்குங்க, வெளியே பக்கம் வளரல. Okay, good job good job. இந்த பிளாக் ஸ்பானிஷ்ன்று இங்கே தெரிஞ்சு பாருங்க ரூட்டில். So this is the black Spanish radish. முள்ளங்கி மாதிரி இருக்கும், ஆனால் கருப்பு கலரில் இருக்கும். ப்ராட் பீன்ஸுங்க, எவ்வளோ காய்ங்க பாருங்க.
ஸோ நல்ல க்ரோத்துங்க அது. They grew through the winter. One of the best we can see பழகுது. யூகேல வளர்க்குறதுக்கு one of the best legumes is broad beans. வின்டரில் போட்டது இது. நவம்பரில் எப்போ போட்டேன். They flourished through the winter even though it was snowing a couple of days. And then first springலேயே they started giving me nice broad beans. அப்பப்போ பூச்சி பிடிக்கிட்டாங்க. பட் அன்றைக்கி ஒரு நாள் பூச்சிக்கு ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். Now they are gone. Let's see. So அந்த கார்னரில் நிறைய கீர்க்கா, புடலங்காய், அந்த கியூக்கமெலன்ஸ் இதெல்லாம் வைக்கலான்னு இருக்கிறாங்க. இப்போ ஆல்ரெடி இருக்குது ஒரு ரெண்டு மூணு. ஸ்லக்ஸு சாப்பிட்டு கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு. பட் பரவாயில்ல, they will survive somehow, I can see. So அதுக்காக தான் இந்த ட்ரெல்லிஸ் கட்டியிருக்கிறாங்க. ஆல்ரெடி இந்த ட்ரெல்லிஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, லாஸ்ட் டைம் பீன்ஸை சப்போர்ட் பண்ணிருந்துச்சு. ஸோ அதை ஜெட் ஷேப்பில் போட்டு இந்த பக்கம் இருக்கிறது கொஞ்சம் காற்றடிச்சாக்கா சாயாத அளவுக்கு ஒரு பேம்பு ஸ்டிக்கை குத்தி அதுக்கு சப்போர்ட் வச்சுருக்கேன். ஸோ கொஞ்சம் ஹெவி ஆக ஆக I will reinforce it more. இப்போத்துக்கு இவ்வளோ போதும், நல்லா வளரட்டும். இன்னித்தது ஸ்ட்ராபெரி அறுவடைங்க. அதே சேம் வென்ஸ்டே தான். ஃபுல் க்ளீனப் பண்ணிவிட்டு இதை அறுவடை பண்ணாங்க. என் க்ளவுஸை பக்கத்தில் ரெஃபரன்ஸ் வச்சுக்கிறேன் பாருங்கள். நல்லா பெருசாக இருக்குங்க. I think this is the largest and the most juiciest of them. இந்த மாதிரி ஷேப்பில் நிறைய இருக்குங்க. நல்லா ப்ராப்பராக ஹார்ட் ஷேப்பில் இருக்குது பாருங்கள். Heart shape strawberry. And this one as well. Good job. May twenty செகண்டுங்க, இருபத்தி ரெண்டாம் தேதி. It's a Thursday. வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு, கிளப்பெல்லாம் இருந்துச்சு இன்றைக்கி, அதெல்லாம் முடிச்சுட்டு வந்தேங்க. இப்போ தான் it's like almost like eight forty ஃபைவ்ங்க. இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் தான் இருக்குது. சன்செட் ஆயிடுச்சு போல இருக்குது ஆல்மோஸ்ட். இல்லை, கொஞ்சம் எட்டி பார்க்குது. ஸோ this is a சர்ப்ரைஸுங்க. நான் ஆக்சுவலி மதியானம் வந்தேங்க லன்ச் டைமில். லன்ச் டைமில் வந்துட்டு இதை அன்லோட் பண்ணிட்டு போனேன். This is the wood நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணேன். நான் அதுக்கு முன்னால் வாங்கிட்டு வந்தேன் பாருங்க சைன் போஸ்ட்டு. இந்த வுட்டுக்கு நான் முன்னால் ஆர்டர் பண்ணது நான். But they those guys didn't respond. சரி, இப்போ வரேன், அப்போ வரேன், இப்போ வரேன், அப்போ வரேன்னு ரெண்டு மாதமாக டாட்ஜ் பண்ணியிருந்தாங்க. நான் அதுக்குள்ளே இப்போ அந்த வுட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். பட் இன்னைக்கு காலையில் தே சென்ட் மெசேஜ், ஓ இன்னைக்கு வரதுக்கு ரெடி ஆகிறோம், do you want it ஸ்டில்லுன்னு. சரி கொடுங்கப்பா வாங்கிக்கிறோன்னு வாங்கின்னு வந்துட்டேங்க. மீன்ஸில் யாரோ ஒருத்தர் லாரியில் வந்தாங்க, நானும் அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணேன். நாளைக்கு வந்து தலை எடுத்துன்னு போய் அங்கே பக்கம் எங்கன்னா லாஸ்ட்டில் அங்கே என்ன மூவ் பண்ணிடலான்னுக்கிறேன். இங்கே வச்சிருந்தாக்கா it will <laughs> go missing, அவ்வளோ தான். வருவங்க போகிறவங்க எல்லாம் சும்மா நல்லா இருக்குது பேட்டர்னு. So the reason I was hell bent on this is this is all ten ஃபீட்டுங்க.
ஸோ நான் இதுக்கு முன்னால் வாங்கிட்டு வந்தது நம்ம காரில் ஃபிட் ஆகிறதெல்லாம் எயிட் ஃபீட் தான். ஸோ என்னால் வாங்க எடுத்துன்னு போ போய் எடுத்துகிட்டு வர முறையா முடியாத இருந்தது இது because it is ten feet. So அதுக்கு பெரிய லாரி தான் வந்து வேணுமா இருந்துச்சு. That's what they brought. So it's almost like இது ஒரு ஒரு லென்த் வந்துட்டு ஒன் பவுண்டுன்ற மாதிரி வாங்கினேன். And it is already like treated and பெயிண்டெல்லாம் அடிச்சுக்கிறாங்க. So it will not rot. Twenty third மேங்க, it's a Friday. வந்து மெயினாக களையை எடுக்கிறது தான் வேலைங்க. நிறைய களைகள் எடுத்திருந்தேன். அங்கே ஒரு பெரிய பொதார் இருந்துச்சுங்க. இந்த பர்டாக்கு பெரிய இலைங்க இருக்குது பாருங்க, பெரிய பெரிய இலைங்களா, அதுதான். ஸோ இங்கே இருந்துச்சுங்க. அது ஃபுல்லாக பொதார் மாதிரி இருந்துச்சுங்க. அதெல்லாம் கட் பண்ணி இப்போ தான் இதில் போட்டேன். எவ்வளோ பெரிய இலைங்க பாருங்கள் comparatively. But other than that, the other thing I did after coming here was, இங்கே இருந்த கார்லிக் இது உள்ளே இருந்துச்சு பாருங்கள். First first set of garlic ஒன்று வச்சேன் நான். இங்கே வச்சு இந்த கேரட் வளரலன்னு கார்லிக் போட்டேன். ஸோ அந்த கார்லிக்குங்க ஆல்மோஸ்ட் ரஸ்ட் ஆயிடுச்சுங்க. So you can see they all rusted. So அதுக்கு தான் பிச்சுட்டேன். ஏன்னா சின்ன சின்ன கார்லிக்காக தான் இருக்குதுங்க, அவ்வளோ ஒன்றும் பெருசு இல்லை. So the largest one is this. இதுதான், this is the largest one I have comparatively. எங்கள் விரல வச்சு பாருங்கள். So not such a great இது இல்லை, சீக்கிரமாக பண்ணிட்டேனா என்னான்னு டவுட்டாக இருக்குது எனக்கு. பட் இது ரஸ்ட் ஆகி சாயிற நிலமையில you have to basically take it out and dry it. So வச்சு பார்க்கலாம், இருங்க. சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல, வா இருங்க. அப்படியே இங்கே இருக்கிற கார்லிக்கை கம்பேர் பண்ணி பார்க்குறேங்க. ஸோ அங்கே இருக்கு பாருங்க, அதெல்லாம் பெருசாக இருக்குது. Means like it's not massively huge, but இதுங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரம் விடலான்னு இருக்கிறேன். I'm not going to be in a hurry to take them out. Let's see how they do. அப்படியே அன்றைக்கி தூரத்தில் காமிச்சேன் பாருங்கள், ஸ்பானிஷ் பிளாக் இது செடி, இது பழம், இது தாங்க அது காய். நல்லா மிளகா மாதிரி இருக்குங்க. கடலை கூட நல்லா காய் விட்டுச்சுங்க பாருங்க. இன்னும் இன்னும் இலை மாத்தங்குது காயில் இன்னும். But it is good growth and good turn around. நல்லா இருக்கு பாருங்க ரெண்டு மூணு இடத்துலலாம். I think this was the first one I noticed. ஒன்று கிள்ளி தான் பார்க்கலாம், இருங்க என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ஓ ஒன்றுமே இல்லைங்க உள்ள, கா எது ஆகல பழகுது இன்னும். நான் அதுக்குள்ளேயே கட் பண்ணிட்டுக்கிறேன்.
ஓ, சின்னதாக இருக்குது. I shouldn't have done that, but anyway try பண்ணி பார்க்கலாம். இருக்குது சாப்பிட்டு. ம் நல்லா ஸ்வீட்டாக இருந்துச்சுங்க. ம் ஸோ கண்டிப்பாக அது இன்னும் கொஞ்ச நாள் இன்னும் போல இருக்குது. Good job though. So first டைம்ங்க வளர்க்குறது. அதான் லைக் பிளான் போட்டு வளர்க்கல. பேசாமல் நான் இது முளை கட்டிருந்து அப்படியே சும்மா சைடில் வச்சு பார்த்தேன், சைடு ப்ராஜெக்டாக. It's done very good.
இதை பாருங்க, அதிசயம். இது பக்கத்து அலாட்மெண்ட்ல இருக்குங்க. ஓவர் கிரவுண்ட் இருந்துச்சு இல்லைங்களா, அதில் ஒரு ஸ்டிங்கிங் நெட்டல்ல எவ்வளோ கம்பளி பூச்சி பாருங்க.
அப்படியே நிறைய இருக்குது. ஸோ இந்த ஒரு இடத்துல இருக்குது, அங்கே ஒரு இடத்துல ஃபுல்லாக பிடிச்சிட்டு இருக்கு. It's like a massive invasion of கம்பளி பூச்சிங்க. And thankfully it is not on our side. பூண்டு கிளியர் பண்ண உடனே இதில் பிராசிகாஸ் வெஸ்டங்க ஒரு செட்டு. உள்ளே எப்படி இருந்தாலும் க்ரீன் ஹவுஸில் இருந்துச்சு. ஸோ அதை அப்படியே போட்டேன். அது லேபிள் இல்லை சரியா அதுக்கு. மோஸ்ட்லி it is இது ஐதர் த்ரீ மூணு தான் போட்டேன் நான். காலிஃப்ளவரு, கேபேஜு, இல்லைன்னா கேல். உங்களுக்கு இங்கே அச்சு தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள். ஸோ லைனாக ஏதோ ரெண்டு மூணு அச்சு இருக்குங்க. ஸோ ரெகுலராக இங்கே ஏதோ அனிமல் வருது. கேனைன் கேனைன் ப்ரீட் மாதிரி. அது அந்த அச்சு பார்த்தா அப்படி தான் தெரியுது, நாய் ப்ரீடு. இங்கே நிறைய அர்பன் ஃபாக்ஸ் இருக்குங்க. ரெட் ஃபாக்ஸ்ன்னு வாங்க இங்கே. So they they are basically living in the city, urban London சிட்டிலே இருக்கும் அதுங்க. இல்லை, they call the urban red fox. So எங்கள் வீட்டு கார்டன்கெல்லாம் கூட எகிரி குதிச்சு வராங்க அதுங்க, ரெகுலராக வரோம். So I think that is what is walking around looking for something to eat. I don't think it will find anything here except for vegetables until uh, unless it has uh, turned vegetarian. There is nothing for it uh, here.